அல்லேலூயா. தேவனுக்குள் வாழ்கிறவன், தேவனுடைய சமூகத்தில் இருக்கிறவன், வேதத்தை வாசிக்கிறவன், அதை நேசிக்கிறவன் புத்தி உள்ளவனாக இருந்தால் கணக்கு பார்க்க கடவான். அப்ப ஒரு நிமிஷம் என்றால் எத்தனை நாள்? ஒரு நொடி பொழுது என்றால் எத்தனை நாள்? அல்லேலூயா. இது சும்மா ஈஸி இல்லைங்க. அல்லேலூயா. தேவனுடைய பார்வையில் ஒரு நாள் 1000 வருஷம் போல் இருக்கிறது. 1000 வருஷம் ஒரு நாள் போல் இருக்கிறது. அப்ப 24 மணி நேரம் 1000 வருஷம். அப்ப கணக்கு போடுங்க. ஒரு நிமிஷத்துல நிமிஷம் என்றால் எத்தனை நாள்? ஒரு நொடி பொழுது எத்தனை நாள்? அல்லேலூயா. நடக்க வேண்டியது 2 மாசத்துக்கு மேலாக எடுத்துக்கொள்ளப்படுதல் நடக்கும். தெரியுமா உங்களுக்கு? ஆமென். இது கூட தெரியாம தன்னை பாஸ்டர்னு சொல்லுவான், தன்னை ஆசாரியன்னு சொல்லுவான். 2 மாசத்துக்கு மேல நடக்குதுங்க எடுத்துக்கொள்ளப்படுதல், தெரியவே தெரியாது. ஆனா சொல்லுவான், நான் பாஸ்டர், நான் ரெவரண்டு, நான் டாக்டர் சொல்லிட்டே இருப்பாங்க. தயவு செய்து சொல்றேன், புத்தி உள்ளவன் கணக்கு பார்க்க கடவான். எந்த ஊழியக்காரனுக்கு புத்தி இருக்குது? ஒரு நிமிஷம் என்றால் என்ன? ஒரு இமைப்பொழுதல் என்றால் என்ன? வாசிங்க, அந்த வசனம் கரெக்டா இருக்கும். 1 கொரிந்தியருடைய புஸ்தகம் 15வது அதிகாரம் 52வது வசனமா, கொஞ்சம் சீக்கிரம் வாசிங்க.
இதோ ஒரு ரகசியத்தை உங்களுக்கு அறிவிக்கிறேன். நாம் எல்லாரும் நித்திரை அடைவதில்லை, ஆகிலும் கடைசி எக்காளம் தொனிக்கும் போது ஒரு நிமிஷத்திலே,
ஆமென். கடைசி எக்காலம் தொனிக்கும் போது, நல்லா கேட்டீங்களா? ஒரு நிமிஷத்திலே, ஒரு இமைப்பொழுதிலே நாம் எல்லாரும் மறுரூபமாக்கி எடுத்துக்கொள்ளப்படுவோம்.
ஒரு இமை பொழுதிலே நாம் எல்லாரும் மறுரூபமாக்கப்படுவோம்.
கேட்டா பெந்தகோஸ்தா சொல்லுவோம், ஒரு நிமிஷம், ஒரு செகண்ட்ல நம்ம எல்லாம் பறந்து போயிடுவோம். மண்ணங்கட்டி சத்தியத்தை சத்தியத்தோடு பேசுங்க ஐயா. அல்லேலூயா. இப்பதான் ஒரு நிமிஷம் ஒரு இமைப்பொழுது. இது எவ்வளவு நாள்? எனக்கு தெரிஞ்சு 70 நாள். ஆமென். இந்த 70 நாள் எடுத்துக்கொள்ளப்படுதல் நடக்கணும். அல்லேலூயா. ஏன்னா bible என்ன சொல்லுது அப்படின்னா, வயக்காட்டில் இருக்கிறவன் 2 பேர் வயல்ல விவசாயம் பண்ணிட்டு இருப்பான், ஒருத்தன் எடுத்துக்கொள்ளப்படுவான். 2 பேர் எந்திர அரைச்சிக்கிட்டு இருப்பான், ஒருத்தன் எடுத்துக்கொள்ளப்படுவான், ஒருத்தன் கைவிடப்படுவான். சொன்னாரா இல்லையா? இது எல்லாம் ஒரே நேரமா? இல்லையே. இது ஒவ்வொரு காலத்தை குறிக்கிறதே, ஒவ்வொரு நேரத்தை குறிக்குதே. இதை ஏன் யோசிக்க மாட்டேங்கிறான்? அப்ப புத்தி உள்ளவன் கணக்கு பார்த்து சொல்லணும். இந்த கணக்கில் தான் வேதத்தின் ஆழம் இருக்கு. அல்லேலூயா.